இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இன்னைக்கு சண்டே, ஓய்வு நாள். நமக்கு ஓய்வு நாள், ஏசப்பாக்கு உயிர் தெழுந்த நாள். அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையான்னு சொல்லி அதை விட்டுருங்க, அந்த கதைக்கு வரல. இன்னைக்கு எந்த வீடியோ வீடியோ எதுவும் போடாம சத்தம் கட்டாம சர்ச்சுக்கு போயிட்டு நல்லா ஏசப்பாவை கும்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா சரி, போறதுக்கு முன்னால இந்த வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்துருமோன்னு பார்த்தா ஒரு முக்கியமான நியூஸ் வந்து கிடக்கு. எங்க தூத்துக்குடி நாசரேத்திலிருந்து யா என்னன்னு பார்த்தா எங்க தமிழ்ச்செல்வன் ஐயாவை பற்றி போட்டிருக்கு. அதாவது தமிழ்ச்செல்வன் ஐயாவை பிடிச்சி உள்ள போடுங்கன்ட்டு நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி போட்டேன். சரி போ பிசாசே, இது ஏசப்பா ஆள் மேல வந்த குற்றச்சாட்டு, இது பிசாசு பண்ற வேலைன்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டேன்னா அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இதாகி போச்சு. ஏன்னா போன ஒரு வீடியோல நான் ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தேன்ல, ஐயா ஐயா தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, கூட இருந்தாங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, ஐயா வந்து பாவம் அப்புறம் அணி மாட்டிட்டாருன்னு சொன்னேன். ஸோ நான் அப்படி நினைக்கும் போது அடுத்தது பார்த்தா யாரு போட்டான்னு பார்த்தா எமி அக்கா அப்படி வருது. எமி அக்கான்னு யாரு? நம்ம கும்மிடி கோட்டை நான் சொன்னேன்ல அந்த பெண் சிங்கம். அக்கா போட்டா சரியா தானே இருக்கும், தப்பா இருக்காத. ஐயா அவ்வளோ விவரம்லாம் போட மாட்டாங்கள, நம்ம சும்மா அந்த ஆகாயத்தில் செல்லம் படிப்போம், ஐயோ விவரமா போடணும்னு நினைச்சிட்டு சரி அப்போ என்ன விஷயம்னு பார்த்தா நம்ம முன்னாள் உபத்தலைவர் தமிழ்ச்செல்வன் ஐயாவை பற்றி புட்டு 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 வச்சிருக்காப்புல. யாருக்கு? நம்ம முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயாவுக்கு அப்படி வெள்ளாவரியா அடிச்சிருக்காப்புல. சரின்னு சொல்லிட்டு அதை நம்ம படிச்சு பார்த்தா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னதோ நிறைய கூழல் ஊழல் ஊழல்னு சொல்லி நம்ம இருக்காப்புல போட்டிருக்காப்புல. சரி ரைட் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருப்பான். இந்த மூணாவது பக்கத்தில் வரும்போது கொஞ்சம் அப்படி நமக்கு கண்ணு நின்றுச்சு. அதாவது மூணாவது பக்கத்தில் ஒரு பாயிண்ட் புதியம்புத்தூர் பள்ளியில் அப்படி இருக்கு. புதியம்புத்தூர் பள்ளின்னு எனக்கு இது எங்கேயோ கேட்ட ஞாபகம் இருக்கே, எங்கேயோ நம்ம இதை பார்த்துருப்போமே அப்படின்னு நினச்சா அப்புறம் தான் தெரியுது, ஐயோ ஆமா இது நம்ம நம்ம நம்மளும் வேலை செய்ய போட்ட ஸ்கூல்ல அப்படின்னு நினச்சி அப்புறம் தான் என்ன பண்ணுறேன் யோசிக்கேன். ஆமாம் நீங்கள் கூட நினைப்பியா, ஏன்னா ஒழுங்கா ஸ்கூலுக்கு போனால் தானே ஒன்று தெரியும், ஒரு நாளும் போகிற கிடையாது, சோவா தெளிகிறா கள்ளத்தனம் முட்டை சொல்லி நீங்கள் சொல்கிறது புரியுது. அப்போ அங்கே போனால் இந்த மாதிரி விஷயத்தை நம்மளும் கண்டுபிடிப்போம்ல, சவத்தை எதுக்கு வேண்டாம்னு சொல்லி தான் ஒதுங்கி இருக்கும்போது தான் அந்த நியூஸு ஏன் கண்ணில் பட்டுச்சு. அதாவது வேற நிறைய நியூஸ் இருக்கு, நமக்கு தெரியாத பற்றி பேசக்கூடாது, ஏற்கனவே கழுவி கழுவி ஊத்துறிய. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரி விஷயம் தெரிஞ்ச விஷயத்த பேசுவோம். அதாவது இந்த மூணாவது பக்கத்தில் ஆறாவது பாயிண்ட், ரெவரண்ட் தமிழ்ச்செல்வன் பணிபுரியும் திரவியபுரம் சபையைச் சேர்ந்த திருமணி ஜெயந்தி. அந்த டீச்சர் அங்கே இருக்காவளா தெரியாது எனக்கு, நாம போனது இல்லைல்ல. காமர்ஸ் லிஸ்டில் பெயர் இல்லாதவர் அப்படியா? ஆ பிஎட் முடித்து இரண்டே வருடம் ஆகிய நிலையில் புதியமுத்தூர் மேல்நிலைப் பள்ளியில் இவர் மூணு லட்சம் கையூடாக பெற்று வேலை வாங்கி கொடுத்துள்ளார். இப்படி பல பேருக்கு வேலை வாய்ப்பு, பணிமாறுதல், பதவி உயர்வு, கட்டிட பணிகளை பெற்றுக் கொடுத்துள்ளார். அப்போ அந்த புதியம்புத்தூர்ல இப்படிதான் அந்த டீச்சருக்கு வேலை கிடைச்சதா? அப்போ நமக்கு இந்த புதிய ஊத்துறோம்னா என்ன பண்ணுச்சு? சரி, அப்போ அதை பற்றி கொஞ்சம் விழாவரியாக கொஞ்சம் என்ன பண்ணுவோம், யோசிப்போம், பேசுவோம்னு சொல்லிட்டு தூக்கமாக தான் வந்துச்சு, தலைவலிக்கு இருந்தாலும் பேசுவோம்னு சொல்லி என்ன பண்ணுறேன், நான் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. அம்மா, இப்போ எனக்கு ஒரு ச சின்ன சந்தேகம் ஏக்கா, உங்களுக்கு சந்தேகம், பொதுமக்களும் கேட்கேன். இந்த டீச்சர் அப்பாயின்மெண்ட் போடுறது யாரு? உபத்தலைவராக போடுவார்? இல்லை இல்ல, அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரு. கையெழுத்து போட்டு ஆர்டர் கொடுக்குறது நம்ம மேனேஜர் ஐயா தானே, நம்ம நம்ம முள்ளண்ணே அவர் தானே கொடுத்துருப்பாரு. அப்போ அவருக்கு எதில் பங்கு இருக்குங்களாக்கா? அடுத்தது பணத்தை வாங்கினது மேனேஜர் வாங்க மாட்டாரு, உபத்தலைவர் வாங்க மாட்டாருல. நம்ம அண்ணன் கண்டக்டர் நேசமணி தானே இருப்பாரு, டேவிட் தானே இருப்பாரு. அவைய பேரே நீங்க சேர்த்துருங்களாக்கா என்ன? அப்போ மூணு பேரும் கூட்டுச்சதி அப்படி போடணும். கள்ள போயிடுவேன், மூணு பேரும் சேர்க்கணும். நீங்க எங்க தமிழ் செல்வன் ஐயா மட்டும் சும்மா பாவம் அவரு இந்த நொங்க தினமே ஓடிடுவான், கூந்தல நக்குன மாட்டிவிடுவாங்க. அவரு எல்லா இதையும் போட்டுட்டு அவர் மேலேயே சுமத்தாங்க. அவர் எவ்வளவு தான் தாங்குவார்? கூட சேர்த்து கோர்த்து விடுங்க ஒரு மூணு மூணு பேரையும். சரி, இவ்வளவு கலவரம் நடக்குது, இன்னொரு முக்கியமான ஆளை சீன்லேயே காணுமா? எங்க அது யாரு? இந்த லே செக்ரட்டரி, லே-செயலர், லே-செயலர் அவர் இந்த சீன்லேயே வர மாட்டேங்கிற. எங்கப்பா நான் என்ன சொன்ன பத்தியிலா? அவர் ஆளு சட்டை அவர் தான், ஆனா போட்டிருக்குன்னு ஒரு ஆள் போட்டு புன்னகை மன்னன் பாரு. இவ்வளவு கலவரம் நடக்குது, எதை பற்றியும் கவலைப்படாம குள்ளா வச்சுட்டு இருக்காரு பாருங்க. இவரை சீன்லேயே சேர்க்கிற கிடையாது. ஏங்க அவரையும் கொஞ்சம் என்ன பண்ணுங்க, அவரும் வந்து இது வடிவேல் படத்துல போது ஏ நானும் அப்படி தானே, ஏன்னா நானும் அப்படிதான், என்ன சேர்க்க மாட்டேங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட கூடாதுல்ல. சேருங்க பாருங்க. ம் அது ரெண்டு வருஷம் ஆகி பதியா கூட இல்லாத ஒரு பிள்ளைக்கு காசை வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? போஸ்டிங் போடுவீங்க. அப்போ வந்து லிஸ்ட்ல இருக்கலாம் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். இதை பற்றி நாங்க கேட்டா இவ்வளவு எச்சத்தனவர் யாரோ தியாகத்தால உருவாக்குன திருமண்டலத்துல உள்ள ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு லிஸ்ட்ல இல்லாததுக்கு காசு வாங்கிட்டு போடுவேன். அதாவது மூணு லட்சங்கிற தப்பா இருக்குங்க, நிறைய கொடுத்துருப்பாப்புல. நல்லா ஜாக்கிரதையா இருங்க. அநியாயம் இல்லை. அப்போ இத்தனை வருஷமா லிஸ்ட்ல காத்திருக்கவங்களோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. சும்மா பேசலங்க, வைத்தறிச்சல் வைத்தறிச்சல். ஹலோ, இன்னொரு ஆளு புதிய முத்தன் ஞாபகம் வருது. அங்க நம்ம மணியன்னு இருக்காங்க, மணி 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 அண்ணன் தெரியாம ஒரு அணுவும் அசையாது. அண்ணனை சேர்த்து போடுங்க. கொள்ள கூட்டமாக்கிட்டாங்க. இதாங்க வைத்தறிச்சலா தாங்க பேசுறேன் நான்.
லஞ்சம் வாங்குவது மட்டும் குற்றம் அல்ல, லஞ்சம் கொடுப்பதும் குற்றம். ரெண்டுத்துக்கும் தண்டனை ஒண்ணுதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறவங்க இருக்கும்போது தான் வாங்குறவங்க என்ன பண்றாங்க, வெளியே போய் வாங்குறாங்க. இந்த வேலை நமக்கு தகுதியானது இல்லை, நம்ம லிஸ்ட்ல இல்லை, நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றோம், ஷார்ட்கட்ல போய் காசு கொடுத்து பணம் வாங்குறோம் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம இந்த வேலையை வாங்குற இவங்களும் என்ன பண்ணுவாங்க, தண்டனைக்குரிய குற்றவாளிகள் தான். எனவே நீதியரசர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த முறைகேடான பணி நியமனம் பெற்ற அந்த பெண்மணியுடைய பணியையும் ரத்து செய்து உரியவர்களுக்கு அந்த பணியை வழங்கணும். அதுபோல இவர்களுக்கு என்ன கிரிமினல் தண்டனையோ அதுபோல இந்த பெண்மணி இன்னும் இது போன்ற நிறைய முறைகேடான பணி நியமனம் நடந்திருக்கு. ஸோ அவர்களையும் கண்டறிந்து அந்த பணி நியமனங்களை ரத்து செய்து உரியவர்களுக்கு பணி வழங்கி லஞ்சம் வாங்கிய கொடுத்த அனைவருக்கும் சரியான தண்டனையை நீதிபதி அவர்கள் கொடுக்கும்படியாக இதன் மூலமாக அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். அதாவது ஷார்ட்கட்ல போய் என்ன பண்ண, குறுக்கு வழியில திருமண்டலத்தில் வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகுந்த ஒரு தண்டனையும் எச்சரிக்கையுமாகும்.
கொள்ள கூட்டமாக்கிட்டாங்க. இதுதாங்க வைத்தறிச்சலா தாங்க பேசுறேன் நான். எம்ஏக்காகலாம் பாராட்டணும். நான் சொல்றேன், அவங்க மேல என்ன பண்றாங்க, அவங்க அப்படி இப்படின்னு ஆயிரம் சொல்றாங்க. யாரால இப்படி துணிஞ்சு செய்ய முடியும்னு சொல்லுங்க. அதனால திருமண்டலங்கள் வந்து தியாகத்தால் உண்டாக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து திருடர்கள் கையில மாட்டிட்டு முழிக்கிங்க. வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம லெந்து காலத்துல இருக்கோம். உலகம் அனைத்தையும் ரட்சிப்பதற்காக ஒருவர் சிலுவையில் ஏறினார். அதே மாதிரி தான் என்ன பண்ணிருக்கோம், அங்கங்க நாங்க என்ன பண்றோம், சிலுவையில் ஏறிட்டு இருக்கோம். எங்களை தான் என்ன பண்ணீங்க, நீங்க ஆணியால் அடிப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து பேசுவோம், விட மாட்டோம், இந்த கொள்ள கூட்டத்தை விட மாட்டோம். ஆனா இதுல ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, இந்த செய்தி வந்து ஃபார்வேர்டு மெனி டைம்ஸ்ல வந்திருக்குது. அப்போ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மக்களும் முழிச்சுக்கிட்டீங்க போல இருக்க, பரவாயில்லையே. தெளிவா இருங்க, தெளிவா இருங்க, யாரை ஏமாத்த முடியாது. இது டிஜிட்டல் வேர்ல்டு, எல்லாம் என்ன பண்ணும், அப்டேட் வந்துட்டே இருக்கும். திருட வந்து எப்போ வருவாங்க? வீட்டுக்காரங்க தூங்கும் போது வருவான். தூங்காதுங்க, தூக்கத்துல இருந்து நீங்க வந்து விழித்தெழுங்கன்னு சொல்லி என்ன பண்ண பவுல் சொல்றான், விழித்திருங்க, இனிமே தூங்காதீங்க. தூங்குனீங்கன்னா எல்லாம் காணாம போயிடும், திருமண்டலமே காணாம போயிடும். முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணியாக்கு பிடிச்ச உள்ள போடுங்க ஆபீசர் உங்களை. கேவலம் கேவலங்க. எத்தனை லட்சம் தெரியுமா, எத்தனை லட்சம். அது ஏதோ சுனாமிலெல்லாம் ஆட்டம் போட்ட ஸ்விம்மிங் போட்டவெல்லாம் இருக்கான் போல இருக்கு. படிக்கும் போது போது வயித்தெரிச்சலா இருக்கு பாருங்க. இவ்வளவுக்கும் தலைவர் யாரு? கோயம்புத்தூர் ஐயா கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவரும் ஏதோ திருப்பூர்ல இருந்து ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் போட்டுக்காப்லையாம். இவர் தான் பாருங்க. இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஆளை பார்த்தா அப்பாவி, செயலை பார்த்தா அடப்பாவி. யோ யார் யா நீங்க? ஆளை பார்த்தா எடை போடாதீங்க, சும்மா அதனால பாக்குறதுக்கு அப்படி கரடு முரடா இருப்பாங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், வெளியில அப்படி ஒரு மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள என்ன பண்ணுவோம், ஆண்டவருக்கு என்ன பண்ணுவோம், உண்மையா இருப்போம், உயிரை கொடுப்போம் இந்த திருமணத்துக்காக. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை முன்னால ஒரு வசனம் சொல்றேன் உங்களுக்கு. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. நீதிமொழிகள் பதினொன்னு பதினொன்னு. கள்ளம், கள்ள தராசு மட்டும் இல்ல, கள்ளம் கையில இருக்கு. அடுத்து பாருங்க, அகந்தை வைந்தால் லட்சையும் வரும். அதாவது அது அகந்தா அப்படி வந்தோன்னு என்ன பண்ணுது, இந்த லட்சியம் எதை பற்றி என்ன பண்றது, அலட்சியமா நன்றது. அடுத்து பாருங்க, செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்கள் நடத்தும், துரோகிகளின் மாறுபாடும் அவர்களை பாழாக்கும். எல்லாம் துரோகம் பண்ணியாச்சு. தனக்கு சப்போர்ட் பண்ணவன், தனக்கு வந்து நின்னவன், எல்லாத்துக்கும் என்ன பண்ணியாச்சு, துரோகம் பண்ணி அவனை தூக்கி போட்டாச்சு. உண்மை பேசணும்னு. கோபாக்கினை நாளிலே ஐஸ்வர்யம் உதவாது, செம்மையானவர்களுடைய நீதி அவர்களை தப்புவிக்கும், துரோகிகளோ தங்கள் தீவினையில் பிடிபடுவார்கள். பிடிபட்டான், எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணான். யாருக்கு துரோகம் பண்ணா? திருமணத்துக்கு துரோகம் பண்ணான், தனக்கு நம்பி வந்தவங்களுக்கு துரோகம் பண்ணான், அப்பாவிகளுக்கு துரோகம் பண்ணான், ஆண்டவருக்கு துரோகம் பண்ணான், மாட்டிக்கிட்டான். எங்கேயும் தப்ப முடியாது. அதனால பாத்தீங்கன்னா அந்த நியாயாதிபதி என்ன பண்றாரு, இறங்கி வேலை செய்யறாரு. இங்க இருக்கிற நீதிபதி என்ன பண்ணுவாரு, அதற்காக என்ன பண்ணுவாரு, வினையாற்றுகிறார். யாரும் தப்ப முடியாது. அக்காவும் பாத்தீங்கன்னா அந்த நிறைய பாயிண்ட் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேரையும் சாடி இருக்காங்க, ரெண்டு பேரும் சாடி இருக்காங்க. நான் அதான் ரொம்ப தெளிவா சொல்றேன். இரண்டு அணிலையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, கள்ளர்கள் இருந்திருக்காங்க. அது போல இரண்டு அணியிலும் நல்லவர்கள் இருந்திருக்காங்க. ஸோ எனவே இந்த நல்லவர்கள் என்ன பண்ணுவோம், ஒண்ணு சேருவாங்க. அழகா என்ன பண்ணுவோம், நம்ம திருமண்டலத்தை கொண்டு வருவோம். ஆட்கள் வந்துட்டாங்க. கத்தருக்கு வெற்றி. திருமண்டல அலுவலகம் கட்டினதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பாக்கி வச்சிருக்காங்களாம். அந்த காங்கிரீட் போட்டவெல்லாம் மூக்கால அழுறான், பரிதாபமா இருக்க எல்லாமே பாக்குறதுக்கு. அது குறித்து சரியான தகவல் வந்தோடனே வெளியிடுறேன்.
நமது திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வேதத்தில் சொன்னபடி பார்த்தீங்கன்னா அந்த கள்ளர்களால் குற்றுயிரும் குலையுருமாக சிதைக்கப்பட்ட ஒரு மனிதனை போல இருக்கிறது. இதை கட்டுவதற்கு நல்ல சமாரியன்கள் வேண்டும். தைரியமா வரணும். கல்லை அடிச்சு போட்டா நம்மளை போய் தூக்குனா என்ன பண்ணுவோம், நம்மளே என்ன பண்ணுவோம், சேர்ந்து அடிச்சு போட்டோம்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக நல்ல சமாரியன்கள் நமது திருமண்டத்தில் இருக்கிறீங்க. எல்லாரும் ஒன்றாக இணையுங்கள். கர்த்தர் அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நமது திருமண்டலம் காயம் கட்டப்பட்டு மீண்டும் பிரகாசமாக எழுந்து வீர் நடை போடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.